இன்னொரு நூல் நயம் காத்திருக்கிறது. அந்த நூல் நயம் பற்றி பேச கவிஞர் செல்வி அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். புத்தகத்தின் பேர், நம்ம ஒரு படத்துக்கு போகணுன்னா கூட முதல்ல ஒரு டைட்டில் நம்மளை அப்படியே இழுக்கணும் இல்லையா? அது மாதிரி புத்தகத்தினுடைய பேரை பார்த்த உடனே பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளை சுண்டி இழுக்கிற மாதிரியான ஒரு டைட்டில், சுவாசமாய் ஒரு நேசம். விலகாத சுவாசமாய் மனம் விரும்பும் நேசமாய், தலைப்பே நம்மை ஆசுவாசப்படுத்தி அப்படியே அரவணைச்சிக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே 100 கவிதைகளால் ஒரு பெண் டெண்டுல்கர் மாதிரி கவிதையிலே சதம் அடிச்சிருக்காரு இந்த நூலை படைத்திருக்கும் ஆசிரியர் கிருபா ஏஞ்சலின் அவர்கள். ஸோ அதில் என்னோட மனசில் வந்து என்னோட மனதின் எல்லைகளை தொட்டு அப்படியே பவுண்டரியாக போன கவிதைகளையும் எல்லையை தாண்டி வானேகிய சிக்ஸர் கவிதைகளையும் அப்படியே உங்ககிட்ட தொகுத்து சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா சிலரை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கால இயக்கம் ஒரு கோல் வச்சுருப்பாங்களே எல்லாருமே, அதை நோக்கி பயணப்படுறதுனால அந்த எதிர்காலம் வந்து நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்கும், தூங்க விடாமல் இந்த கனவு காணுன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி. சில பேரை வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலம் இயக்கம். இப்போ என்ன மாதிரி ஆளுகளெல்லாம் பார்த்திங்கன்னா கடந்த காலம் இயக்கம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் பால்யத்தில் நமக்கு நல்ல நினைவுகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்காக காத்துக்கிட்டே நம்ம அந்த வாழ்க்கையை நகர்த்துவோம். அந்த மாதிரி என்னையெல்லாம் கடந்த காலம் நிகர இயக்கம். அது மாதிரி இதில் முதல்ல ஒரு கவிதை வந்து பார்த்திங்கன்னா 100 கவிதைகளில் 90களில் வசந்தம் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்மளை அப்படியே டைம் மிஷினில் உட்கார வச்சு 90க்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த கவிதையை வாசிச்சிங்கன்னா அதில் வர ஒரு ஒரு ஈவெண்ட்டுமே, அதாவது வாசல் வரை மட்டுமே விஞ்ஞானம் வந்திருந்த காலம் அது. உங்களுக்கே தெரியும் இல்லையா, அப்போ டிவிலாம் பெருசாக எல்லார் வீட்லேயும் இருக்காது. டிவியே இருந்தாலும் அந்த ப்ரோக்ராம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் தெரியும் இல்லையா? ஸோ அதெல்லாம் அப்படியே பட்டியலிடுறாங்க அதில். அதில் 90களுக்கு அதை அந்த அந்த அதை வாசிக்க ஆரம்பித்தோன்னு ஏற்கனவே நம்மெல்லாம் அந்த கடந்த காலத்துலேருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கள அப்படியே என்னை அப்படியே அங்கே கூட்டிகிட்டு போயிடுச்சு 90க்கு. என்ன அப்படி அந்த 90ல் எப்படிலாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 2-1.5 கிலோமீட்டர் இருக்கும் என் ஸ்கூலுலாம். எங்கள் அம்மா சாப்பாடுலாம் கட்டி கொடுக்க மாட்டாங்க. மதியானம் சாப்பாடுக்கு நடந்து தான் வரணும் வீட்டுக்கு, வெயிலில். அப்போ நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யார் வீட்லேயாவது இருந்து இந்த வார்த்தை கேட்கும். அதாவது நியூஸ் வாசிப்பாங்க ஆகாஷ்வாணியில், செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயண சுவாமி. அந்த குரலை கேட்கும் போதே வெட்ட வெயிலில் நடந்து வரும்போது கூட காதுக்கு மட்டும் ஒரு குளிமை ஏறும் பாருங்க. அது ஏதோ தெரியாது இல்லையா, ஏதோ தெரியல, நம்மளை ஒரு அப்படி இனிமையாக அப்படியே கொண்டுட்டு போகும். அதெல்லாம் வந்து 90களுடைய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் அத்தை மாமா பெரியப்பா பெரியம்மா இப்படிலாம் கூப்பிட்டுட்டு இருந்த ஒரு காலகட்டம் அது. அப்படின்னா அம்மா அப்பா எங்கேயாவது வெளியே போயிட்டாலும் நம்ம சாப்பாட்டுக்கெலாம் பிரச்சனையே இல்லை, அங்கே சாப்பிட்டு அங்கேயே தூங்கிடுவோம், மறுநாள் காலையில் கூட ஏஞ்சி வந்தோம். அந்த பயம் இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஒரு பயம் அப்படியெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம் அந்த 90. இப்போ ஏன் சொல்கிறேன்னு தெரியுதுங்களா? கடந்த காலம் நம்ம எப்படி இயக்குது அப்படின்போது அந்த இனிமையான காலங்கள் நம்மளை இயக்குது. அதனால் அந்த தாயம் விளையாடுறது, மலையில் கப்பல் செய்கிறது, இது எல்லாமே என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அது எல்லாமே பட்டியல் போட்டிருக்காங்க அதில்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனவு சமைப்போம் அப்படிங்கிற கவிதையில் பார்த்தீங்கன்னா, கனவுகளை பற்ற வைத்து இல்லறம் சமைத்த புகையில் என்ற வரிகளில் தன் பெண் பிள்ளைகளை நினைத்ததை கற்க வேண்டும், கடல் தாண்டி போகணும். இன்னைக்கு நினச்சதை படிக்கிறோம், நினச்ச ஊருக்கு போகிறோம், நினச்ச நாட்டுக்கெல்லாம் போகிறோம். அதெல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம். ஒரு 20-30 வருஷம் பின்னாடிலாம் இதெல்லாம் கிடைக்காத காலகட்டம். நினச்சதெல்லாம் படிக்கவே முடியாது. அதுக்கு வந்து சாட்சி நான் தான். ஒரு ஒன்றும் இல்லை, பெருசாலாம் ஆசைப்படலை, ஒரு பிகாம் படிச்சிடணும்னு நினச்சேன். ஒரு டிகிரி முடிச்சிடலாம், ஒரு பிகாம். அதுவே எங்கள் வீட்டில் விடவே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 4 பொம்பளை பிள்ளைங்க, அதில் நான் தான் மூத்தவங்க. நினச்சதெல்லாம் ஒரு 10வது படிக்கும் போதுலேருந்தே மாப்பிள்ளை வர ஆரம்பிச்சிருவாங்க. எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதே ஆனாலும் சண்டை போட்டு ஒரு எத்திராஜ் காலேஜில் போய் சேர்ந்து ஒரு பிஏ, அது அங்கேயும் நம்ம நினச்சது கிடைக்காதுல்ல, பிஏ ஹிஸ்ட்ரி சரி படிப்போம். ஒரு வருஷம் ஓடிச்சு, 2 வருஷம் ஓடிச்சு, 3வது வருஷத்தில் ஒரு நாள் தான் போனேன், முடிஞ்சு கதை, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அது மாதிரி. ஆனால் அதுக்கப்புறமா 16 வருஷம் கழித்து பிகாம்க்கு அப்புறம் அது எம்ஏ, எம்எட், எம்ஃபில், பிஹெச்டி அதெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் லயோலா காலேஜில் போய் ப்ரொஃபஸராக உட்காருவேங்கிறதுலாம் என் வாழ்க்கையில் நினச்சி பார்க்காத ஒரு விஷயங்கள். 16 வருஷம் கழித்து நான் அதெல்லாம் நினச்சேன். ஸோ அதனால் எனக்கு இந்த கவிதைகள் படிக்கும்போது அப்படியே என்னையே நான் மீள் வாசிப்பு செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி பேராசிரியர் பர்வீன் சுல்தான் சொல்லுவாங்க, அவங்க வெளிநாடு போகும்போது அவங்க அம்மா சொல்லுவாங்களாம், நீ போகிற ஊரில் அந்த நாட்டில் எப்படியாவது கடல் இருந்தால் அங்கே உன் காலை நனைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அப்போ தான் உன் பாதம் பட்ட தண்ணீர் வந்து அந்த கடல் நீர் இந்த உலகம் ஃபுல்லாக சுரண்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்வாங்களாம். சே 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 சே, அதை கேட்கும்போது எப்பேற்பட்ட அன்புடா, எப்பேற்பட்ட கடல் மாதிரி மனசு அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த மாதிரி இந்த கவிதையை அந்த அம்மாவுடைய எப்படி நான் இதை கனெக்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா, இதை மாதிரியான ஒரு விஷயத்தை சாத்தியப்படுத்துறது அந்த கவிதை விழையுது இல்லையா, அந்த கனவு சமைப்போம் அப்படிங்கிறது அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா காதல். ரத்தம் உறைய, சித்தம் கலைய, பித்தம் நிறைய, நாணம் கரைய. சரி, இவர் ஏதோ ஒரு முதல் முத்தத்தை பற்றி பேச வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே தான் முத்தத்தை எப்படின்னா நித்த உணவாக்கி சமைக்கிறார். முதல் முத்தம் அப்படிங்கிற இந்த கவிதையோட தலைப்பில் சில கவிதைகள் பார்த்தீங்கன்னா முதல் வரியிலேயே நம்மளை அப்படியே ஆளை சாய்ச்சி போட்டுரும். அதுக்கு மேலே நம்மளால் நகரவே முடியாது. என்னதான் நல்லா இருக்கும், அதுக்கு மேலே நல்லா இருந்தால் கூட அப்படியே அங்கேயே இருந்துருவோம். சில கவிதைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கும், அதை வாசித்து முடிக்கிற வரைக்கும் அப்படியே டைம் கொடுத்துட்டு பின்னாடி என்ன பண்ணுவோம், மொத்தமாக ஆளை சாய்ச்சிரும். அந்த மாதிரி ஒரு கவிதை இருக்குது இதில். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கவிதை தலைப்பு கரையா மீன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதில் கடைசி 4 வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமதான காலக்கோடு தொடும் வரை நீந்துவோம், மீன்கள் அழாது அழ தெரியாது அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. அடுத்து நான் அதை கண்டினியூ பண்ணிக்கிறேன், அழுதாலும் வெளியே தெரியாதுடா அப்படின்னு.
ஸோ அதில் என்ன வந்து நான் இதோட அப்படியே பொருத்திக்கிறேன். இந்த வரியில் எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க இந்த வரிக்குள்ளே பொருத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அடுத்து இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு, இதுவும் என்ன அதே 90களுக்கு இழுத்துட்டு போயிடுச்சு. இந்த இது தரைவழி தொலைபேசி. நம்ம லேண்ட்லைன் இன்னைக்கு யார் வீட்லேயும் இல்லையா இல்லையா? டெக்னாலஜி வளர்ந்ததுல அதையும் நம்ம இழந்துட்டோம். இன்றைக்கி யார் வீட்லேயும் லேண்ட்லைன்லாம் இல்லை, எல்லாருக்கிட்டையும் அலைபேசி இருக்கிறனால. இந்த தரைவழி தொலைபேசி என்ற கவிதையில் பார்த்தீங்கன்னா எண்களை சுழற்றும் அந்த பழைய தொலைபேசி வீட்டில் இருக்கும் இல்லையா, எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். அப்போ அப்பாலாம் தொடச்சி தொடச்சி அது மேலே துணியெல்லாம் போட்டு ரொம்ப க்ளீனாக வச்சுருப்பார். அவ்வளோ ஒரு பயபக்தியாக வச்சுருப்போம். அது அதில் எல்லோரும் வந்து மாமா ஒரு ஒருத்தராக மாற்றி மாற்றி எப்படி இருக்கீங்கன்னு குசலம் விசாரித்து கண்ணீர்லாம் பேசி ஒரு மாதிரியான அந்த காலகட்டம் அந்த 90கள் அப்படிங்கிறது. இந்த கவிதையை படித்தோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படியே அந்த 13 வயசுக்கு என்னை இழுத்துட்டு போயிடுச்சு இந்த கவிதை. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா வியாபார நிமித்தமாக அடிக்கடி சிங்கப்பூர்லாம் போயிட்டு வருவார். அங்கே உள்ள பொருட்கள்லாம் வாங்கிட்டு வருவார். வரும்போது அந்த மாதிரி என் வீட்டில் என்ன, அப்போ டிவி யார் வீட்லேயும் இல்லை, டிவி வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாரு. ஃபோன் யார் வீட்லேயும் இல்லை, அங்கங்கே ஃபோனை மாட்டி வச்சுருப்பார் செவுத்துல. கனெக்ஷன்லாம் இருக்காது, ஃபோன் மட்டும் மாட்டியிருக்கும். கனெக்ஷன் எப்போ வரும், அப்போ தான் அப்ளை பண்ணியிருந்தாங்க. வரும் வரும் வரும், எப்படா வரும் இந்த ஃபோனில் பேசுவோம் அப்படின்னு அப்படியே எல்லாருமே ஏக்கமாக காத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு நாள் வந்துச்சு, கனெக்ஷனும் வந்துருச்சு, நம்பர்லாம் வந்து அப்போ 5 நம்பர் வேணும்னு நினைக்கிறேன். சுற்றி சுற்றி பார்க்குறது, விளையாடுறது, யாரும் இல்லைன்னா அது சுற்றி சுற்றி விளையாடுறது. அப்போ ஃபோன் நம்பர்லாம் மனப்பாடமாக வச்சுருந்தோமே அந்த நேரம். உடனே ஃபோன் வந்துருச்சு, லைன் வந்துருச்சா, எல்லாருக்கும் லெட்டரில் எழுதிடுவோம், இதான் நம்பரு, நீங்கள் இனிமேல் கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லா சொந்தக்காரங்களுக்கும் எழுதியாச்சு. அந்த மாதிரி இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஃபோன் நமக்கு தான் வரும் நம்ம நினச்சிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணுவோம். நம்ம சொந்தக்காரங்க தான் நமக்கு பண்ணுவாங்க, நம்ம சொந்தக்காரனுக்கு அவன் சொந்தக்காரன் பண்ணுவான். அதுவும் இந்த துபாயில் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை சாயந்தரமாக பண்ண ஆரம்பிப்பாங்க. பண்ண ஆரம்பித்தாங்கன்னா 2 தெரு தள்ளி இருக்கிற எங்கள் சொந்தக்காரங்களை போய் கூட்டிகிட்டு வரணும் நான். இவங்க ஃபோன் பண்ணி இன்னொரு 10 நிமிஷத்தில் நான் கூப்பிடுவேன், அதுக்குள்ளே கூப்பிட்டு வந்துடு. இப்போ நம்ம வந்து அப்படி சின்ன பிள்ளைன்னு சொல்ல முடியாது, பெரிய பிள்ளைன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு விடலையாக இருப்போமா, ஓடு ஓடு போய் கூட்டிகிட்டு வந்துடு அப்படின்வாங்க அம்மா. இவங்களை கூப்பிட்றதுக்கு இது இப்படி இப்படி தொடர்கதையாக வந்தோடனே எனக்கு இந்த தொலைபேசிங்கிறது நிஜமாவே தொலைபேசி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுவேன் நான், புக்கை எடுத்துகிட்டு உட்காந்துருவேன். எதனா ஃபோன் அடித்தா புக்கை எடுத்துகிட்டு உட்காந்துருவேன், படிக்கிற மாதிரி ஒரு மாதிரி மாவலா பண்ணுற மாதிரி உட்காந்துருவேன். அப்போ தான் நம்மளை உட்காந்து ஆனாலும் விட மாட்டாங்க. ஸோ அது தொலைபேசி அப்படிங்கிறது எப்படி தொலைபேசியாக மாறுச்சு அப்படிங்கிறது இந்த கவிதை படித்த உடனே, இன்றைக்கி நம்ம அலைபேசி வச்சுருக்கோம், இருந்தாலும் அப்படியே அலையாடிக்கிட்டு தான் இருக்கோம். தொலைபேசியோ அலைபேசியோ நம்மளை நிம்மதியாக இருக்க விடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் அப்போ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலம்பதிகாரம் அப்படின்னு ஒரு முற்றிலும் மாறுபாடான ஒரு கவிதை. அதில் வந்து பார்த்திங்கன்னா சமூக அவலங்கள் அப்படியே சாடி இருப்பார். லாந்தர் விளக்கு அப்படின்னு கவிதையில் பார்த்தீங்கன்னா மாடோட கழுத்து மணியோட கவிஞர் பேசுறது அப்படியே என்னை சிலிர்க்க வைக்கிது. என்ன ஒரு சுவாரஸ்யமாக கழுத்து மணியோட மாடை பற்றி எழுதலாம், ஆடை பற்றி எழுதலாம், ஆனால் மாட்டில் இருக்க கட்டிருக்க அந்த கழுத்து மணியோட பேசுறது அப்படிங்கிறது அந்த கவிஞரோட மனது எவ்வளோ மென்மையாக இருந்தால் மாட்டோட கழுத்து மணியோட பேசுவாங்க அப்படின்னு யோசித்தேன் நான். அதுக்கப்புறம் உறவுகளில் நிறைய உறவுகள் இருந்தால் கூட உறவுகளோட உச்சம் பார்த்திங்கன்னா தாய்மாமனை சொல்லுவாங்க. என்ன சீரோ செலவோ இல்லை, ஒரு குடும்பத்தில் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் முதல்ல வந்து நிற்கிறவன் தாய்மாமன். அவரை பற்றி தாய்மாமன் கவிதை ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் தேநீர் கவிதைகள் பார்த்திங்கன்னா நிறைய நான் வாசிச்சிருக்கேன். இங்கே கூட நம்ம நம்ம வந்திருக்க மகேஷ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தேநீரை வந்து புத்தகத்தினோட தலைப்பாக வச்சோ இல்லை கவிதைகளுக்கு தலைப்பாக வச்சோ நிறைய தேநீர் கவிதைகள் நம்ம வந்து வாசிச்சிருக்கோம். ஆனால் இந்த கவிதை தொகுப்பில் பார்த்தீங்கன்னா அன்னாசி, டோனட்டு, பிரியாணி, மாம்பழம், பானிபூரி, தேங்காய், பர்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உணவு திருவிழாக்குள்ளே போய் உலா வந்துட்டு வந்த மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது. மேலும் அகலமரும், இடம்பெயரும் பாரம்பரியம், பயண காதலி, சோழ கடற்படை, கண்ணாடி கொடை, கண்ணாடி கொடை ஜிமிக்கி, உடுப்பு நெறி, வானலாவிகள், சூது வென்றவள் நீயடி ஏன்னா இந்த இவரோட கவிதையோட தலைப்புகளை வச்சே நம்ம ஒரு கவிதை எழுதிடலாம். அதே மாதிரி 1 2 அப்படின்ற ஒவ்வொரு கதையாக படிச்சு ஒவ்வொரு கவிதையாக அப்படியே படிச்சுட்டே வரும்போது இன்னும் எத்தனை தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அப்படியே ஒரு ஆவல் இருந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியில் இந்த கவிதை ஒரு 95ல் கூட முடிச்சிருந்துருக்கலாம் இல்லையா, அது ஒரு முழுமை பெற்றிருக்காது. அப்படி இருந்தால் ஒரு மனிதனை வந்து ஒரு வாழ்த்தும்போது எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 ஆண்டு வாழணும்யா, 100 ஆயுசையா, ரொம்ப அன்பு மிகுதினா 200 வருஷம் நீ வாழியா அப்படின்னு. ஆனால் இந்த கவிதை பார்த்தீங்கன்னா அது போல் 100 அப்படிங்கிற ஒரு பூரணத்துவ என்னோட கடைசியாக 100வது கவிதையாக, அது போல் 100வது கவிதையில் என்ன வச்சுருக்காங்க ஒரு வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு. குறை ஒன்றும் இல்லை, எல்லாம் நிறைவான வாழ்க்கை என மிக மிக சுகமாகவே முடித்திருக்கிறார். இந்த கவிதை தொகுப்பை அளித்த ஆசிரியருக்கு இன்னும் பல படைப்புகள் படைக்க என் நெஞ்சார்ந்த அன்பும் வாழ்த்துக்களும்.
ஸோ இவங்களுடைய ஃபீட்பேக்லேருந்து, நூல் நயத்துலேருந்து கவிஞருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு பேர் என்னென்னா பென் டெண்டுல்கர். அந்த பேரை வந்து இங்கே சூட்டிடலாம்னு நினைக்கிறேன். கனவு சமைப்போம் அப்படின்ற ஒரு கவிதையை சுட்டி காட்டி பேசியிருந்தாங்க. அதில் ஒரு லாஸ்ட்டாக என்ன எழுதியிருப்பாங்கன்னா, அன்று விதைத்தது இன்று முளைத்தது. பொதுவாகவே தத்துவங்கள்லாம் வந்து ஒரே வரி தான், ஆனால் நம்ம என்ன சூழ்நிலையில் அதை படிக்கிறோமோ அது நமக்கு அங்கே பொருந்திரும். சமீபத்தில் எனக்கு மிகுந்த ஒரு வியப்பை கொடுத்த ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி என்னென்னா, தசரத் மாஞ்சி அப்படின்ற ஒருத்தர் என்னென்னா ஒரு மலையவே பொளந்துட்டார். பீகாரில் ஒரு அழகான ஒரு கிராமம். ஆனால் அந்த மலையில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு அடிப்படை தேவையான மருத்துவ தேவைக்கு கூட 50 கிலோமீட்டர் அந்த மலையை சுற்றி போக வேண்டிய ஒரு தேவை இருந்தது. 1960 நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் என்னுடைய மலையை பொளக்க போகிறேன் அப்படின்ற ஒரு கனவோட போயிட்டார். பைத்தியமடா நீ அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. தன்னுடைய மனைவி அங்கே மலையில் ஏறும்பொழுது தடுக்கி விழுந்துடுறாங்க. அவங்களுக்கான மருத்துவ வசதி கிடைக்காம இறந்தும் போயிடுறாங்க. ஒரு இழப்பு மலையவே பிளக்கின்ற அளவுக்கு அவருக்கு ஒரு மன உறுதியை கொடுத்திருந்தது. 1982 அந்த மலையை பிளந்து ஒரு 360 அடிக்கான ஒரு பாதையை அமைத்து கொடுக்கிறார். அந்த பாதையில் இன்றைக்கு மக்கள் உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனை பார்ப்பதற்கு தசரத் மாஞ்சி உயிரோடு இல்லை. அன்று விதைத்தது இன்று முளைத்தது. கனவு சமைப்போம் அப்படின்ற அந்த கவிதை எனக்கு ஏற்படுத்தின தாக்கம் என்னென்னா, அதை படிக்கும்போது கோஇன்சிடென்ஸாக நான் இந்த ஸ்டோரியை நான் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கவிதை எனக்குள்ள வேற ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குது அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. நூல் நயம் பேசிய இருவருக்கும் நன்றி.